சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் லோகநாதன், வணிகவியல் சுப்பிரமணியின் தங்கை பூஜா, முனிராஜின் தங்கை மணிகண்டனின் அம்மா புஷ்பா, பிரியாவின் அக்கா ஜோதி, கணிப்பொறித்துறை மனோஜ்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் திருப்பூர் பூமாமில் பவி விக்னேஷ் அஸ்மிதா இணையர்கள், திருவண்ணாமலை சௌந்தர்யா சுரேந்திர இணையர், உதகை சுதாகரன் பார்வதி இணையர், கணிதத்துறை மகேஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நட்புடன் திகழ்ந்து இந்நலங்களை பெற வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரவானிரினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுபேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.